அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது சென்னை திரும்பியிருக்கிறார். அவரை திமுகவினர் உற்சாகமாக வரவேற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு முறை பயணத்தை முடித்துவிட்டு தமிழகத்திற்கு திரும்பியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவரை கட்சியினர் உற்சாகமாக வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது சென்னை திரும்பியிருக்கிறார். விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்போம். பாண்டியராஜன், விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த வாரம் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் பயணத்திற்கு பிறகு தற்போது சென்னை வந்தடைந்திருக்கிறார். சென்னை விமான நிலையத்தில் அவரை வரவேற்பதற்காக தமிழகத்தினுடைய மூத்த அமைச்சர்கள் மற்றும் திமுக எல்லாம் இங்கே இருந்து அவரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி உள்ளிட்டவர்களெல்லாம் அவரை வரவேற்று இங்கே இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான அந்த பயணத்தின் மூலமாக எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த நிறுவனத்தில் எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்தெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாயில் முதலீடுகள் பெறப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது முதலமைச்சருடைய ஒன்பது நாள் பயணத்தில் ஜெர்மனி மற்றும் லண்டன் நகரங்களுக்கு சென்றிருந்தார். அங்கு இருக்கக்கூடிய அந்த ஐரோப்பிய நாடுகளில் பல்வேறு நிகழ்வுகளிலும் அவர் கலந்து கொண்டிருந்தார். அதில் ஜெர்மனியில் மட்டும் இருபத்தி ஆறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதாகவும் அதில் ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாய் முதலீடுகள் பெறப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஜெர்மனியில் ஈர்க்கப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தி ஆறு ஒப்பந்தங்கள் மூலமாக பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி இருபது பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதனை தவிர்த்து யுனைடெட் கிங்டம், அதாவது லண்டன் நகருக்கு சென்றிருந்தார். அங்கு இருக்கக்கூடிய பல்வேறு தொழில் நிறுவனங்களில் தொழில் முதலீட்டாளர்களுடன் அவர் பேசியிருந்தார். அங்கு ஏழு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது. புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டதன் மூலமாக எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் லண்டன் சென்ற அந்த பயணத்தின் மூலமாக மட்டும் எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் முதலீடாக பெறப்பட்டிருப்பதாகவும் அதில் இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று வேலைவாய்ப்பு கிடைக்கும், மக்கள் பொதுமக்களுக்கு, இளைஞர்களுக்கு இது போன்ற அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முதலமைச்சருடைய இந்த ஐரோப்பிய சுற்றுப்பயணம் ஒன்பது நாட்கள் நிறைவிற்கு பிறகு சென்னை விமான நிலையம் வந்திருக்கிறார். இதன் மூலம் முப்பத்தி மூன்று ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருப்பதாகவும் அதில் பதினையாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் மொத்த முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலமாக பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி இருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த வெளிநாடு சுற்றுப்பயணம் நிறைவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் அவரை விமான நிலையத்தில் குழுமி வரவேற்றிருக்கிறார்கள். திமுகவின் சார்பில் வழி முன்னெடுத்து அவருக்கு வரவேற்பு அளிப்பதற்காக அங்காங்கே திமுக தொண்டர்களும் காத்திருக்கிறார்கள். குறிப்பாக மேலதாளங்கள் இசைக்க, மங்களவாத்தியங்கள் இசைக்க அவருக்கு தாழை நெடுக அந்த ஏர்போர்ட் வெளியில் விமான நிலையத்திலிருந்து வெளியில் அவர் பயணிக்கக்கூடிய அந்த சாலையை அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பதற்காக திமுகவினர் காத்துக் கொண்டிருக்கின்றனர். காலை எட்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்தடைந்த முதலமைச்சர் தற்போது இந்த செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய அந்த பகுதியை நோக்கி வந்து வந்திருக்கிறார். அவர் தமிழகம் வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரை வரவேற்பதற்காக தமிழ்நாட்டுடைய மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன் இங்கே வந்திருக்கிறார். அவர் உடல்நலக்குறைவு காரணமாக வீட்டில் இருந்தார். அவர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருந்த போது அவரை வழி அனுப்புவதற்கு வரவில்லை. ஆனால் அவரை வரவேற்பதற்கு முதலாளாக துரைமுருகன் இங்கே வந்திருக்கிறார். அவர் தள்ளாதால் அவர் இரண்டு பேர் கைத்தாங்களாக அழைத்து இங்கே வந்திருக்கிறார்கள். இதன் அவரும் தமிழ்நாடு முதலமைச்சரை இப்போது வரவேற்றிருக்கிறார். இந்த முதலீடுகளுக்கான சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான்கு முறை பயணங்களை பல பயணங்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த பயணத்தின் மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்று பேருக்கு புதிதாக வேலைவாய்ப்புகள் உருவாகும் என சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தி மூன்று ஒப்பந்தங்கள் ஒட்டுமொத்தமாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது என சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெர்மனியில் மட்டும் இருபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதன் மூலமாக ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜெர்மனியில் பெறப்பட்டிருக்கக்கூடிய அந்த இருபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக பதினேழாயிரத்தி முன்னூத்தி இருபது பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல யுனைடெட் கிங்டம் யூகே சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் அங்கும் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருக்கிறார். எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி மதிப்பிலான தொழில் முதலீடுகளை ஈர்த்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு ஈர்க்கப்படக்கூடிய அந்த முதலீடுகள் மற்றும் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று பேருக்கு வேலைவாய்ப்புகள் என ஒட்டுமொத்தமாக முதலமைச்சருடைய இந்த ஒன்பது ஐரோப்பிய நாடுகளான தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான பயணத்தின் மூலமாக பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேருக்கு வேலைவாய்ப்பு, பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தற்போது சென்னை திரும்பியிருக்கிறார். அவருக்கு கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான மேலும் விரிவான விவரங்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்போம். பாண்டியராஜன், தகவல்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐரோப்பிய பயணம் மேற்கொண்டிருந்தார். ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இந்த பயணம் மேற்கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் இந்த சுற்றுப்பயணத்திற்கு பிறகாக தற்போது சென்னை வந்தடைந்திருக்கிறார். சென்னை வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்பதற்காக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் ஏ வேலு, மா சுப்பிரமணியன், சேகர்பாபு மற்றும் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர்கள் எல்லாருமே இங்கே வந்து காலையிலிருந்து காத்திருந்து அவர்களை வரவேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான அந்த பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முதலில் ஜெர்மனி சென்றார். ஜெர்மனிக்கு சென்ற பிறகாக அங்கு அவருக்கான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதன் பிறகாக தொழில் முதலீட்டாளர்களுடனான அந்த கூட்டம் நடந்தது. அந்த கலந்தாய்வு கூட்டத்திற்கு பிறகாக இருபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருப்பதாக தமிழக அரசு சார்பில் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. ஜெர்மனியில் மட்டும் இருபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடாகி இருக்கிறது. அதன் மூலமாக ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாய்க்கான தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த ஜெர்மனியில் போடப்பட்டிருக்கக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி இருபது பேருக்கு வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழக அரசு சார்பில் சொல்லப்பட்டிருந்தது. அதே போல அந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதை தவிர்த்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அங்கே பெரியாரினுடைய புகைப்படத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கைகளால் கையளித்திருந்தார். மேலும் பென்னி குயிக் குடும்பத்தினரை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சந்தித்தார். அவர்களுடனான ஒரு உரையாடல் நடந்தது. பென்னி குயிக் குடும்பத்தினர் சார்பில் அவருக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அங்கீகாரம் தற்போது வரைக்கும் அவரை பற்றி பேசிக் தமிழ்நாடு முதலமைச்சரை கருதி அவருடைய குடும்பத்தினர் நன்றி தெரிவித்ததாகவும் தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லப்பட்டிருந்தது. அதனை தவிர்த்து அவர் அந்த லண்டன் பயணத்தின் போது ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கொண்டிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது.